கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கிருபையானது உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பதாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். பாருங்கள், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரத்திலே முதல் வசனம் சொல்லுகிறது, ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதலாம் நாள் விடிந்து வருகையில் மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறை பார்க்க வந்தார்கள். இயேசுவோடு கூட கிட்டத்தட்ட 3.5 ஆண்டு காலம் ஊழியத்தில் இருந்த தேவ பிள்ளைகள் அவருடைய வார்த்தையினால் கவரப்பட்டார்கள். அவர் செய்த அற்புத அடையாளங்களினால் ஆச்சரியப்பட்டார்கள். ஆகவே இயேசு கிறிஸ்துவை ஒரு தேவகுமாரனாகவே ஏற்றுக்கொண்டார். இயேசு கிறிஸ்துவை தேவகுமாரனாக ஏற்றுக்கொண்டு அவர்தான் இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுக்கிற மேசியா என்று முழு மனதாய் நம்பினார்கள். அப்படி நம்பினாலும் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழும் பொழுது அவர் சொன்னார், இதோ மனுஷகுமாரன் ஒருவேளை பூமியிலே 3 நாட்கள் இருப்பார். எப்படி யோனா மீனின் வயிற்றிலே 3 நாள் ராப்பகல் இருந்தாரோ அதே போல மனுஷகுமாரனும் இருப்பார் என்று சொன்னார். இயேசு தன்னுடைய மரணத்தை குறித்தும் மரணத்துக்கு பின்பு தன்னுடைய உயிர்த்தெழுதலை குறித்தும் மிக திட்டமாக அவர் மரணிப்பதற்கு முன்பு போதித்திருந்தார். ஆனாலும் பாருங்கள், அவரோடு கூட இருந்த தேவனுடைய பிள்ளைகளாகிய அவருடைய சீஷர்கள், விசுவாசிகள் அதை விளங்கி கொண்டவர்களாகவும் அதை அறியாதவர்களாகவும் இருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். கவனித்து பாருங்க, இயேசு சிலுவையிலே மரிக்கிறார். மரித்து அவருடைய சடலத்தை வாங்கி அவர்கள் அடக்கம் பண்ணுகிறார்கள். அவர்கள் யூதருக்குரிய வழக்கத்தின்படி ஓய்வு நாளிலே ஓய்ந்திருக்கிறார்கள். அந்த ஓய்வு நாள் முடிந்த பிறகு வாரத்தின் முதல் நாளிலே பாருங்கள், கல்லறையினிடத்திற்கு வருகிறார்கள். எதற்காக கல்லறையினிடத்திற்கு வருகிறார்கள் என்று சொன்னால், யூதருடைய வழக்கத்தின்படி அந்த சடலத்துக்கு தைலம் பூசுவதற்காக, வாசனை திரவியங்களால் அந்த சடலத்தை அலங்கரிப்பதற்காக அவர்கள் கடந்து வருகிறார்கள் என்று சொல்லி பார்க்க. அப்படி வந்த பொழுதுதான் இங்கே வேதம் சொல்லுகிறது, 6ஆம் வசனத்திலே தூதன் ஸ்திரீகளை நோக்கி சொல்லுகிறார், அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார், கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒருவேளை இயேசுவின் சடலத்தை தேடி அதற்கு தைலம் பூசுவதற்காக சென்றவர்களுக்கு அவர்கள் எதிர்பாராத ஒரு தேவனுடைய வார்த்தை அங்கு காத்திருக்கிறது. என்னவென்றால், இயேசு உயிர்த்தெழுந்தார்.
ஒரு பக்கத்துல ஆச்சரியம், சந்தோஷம், மறுபக்கத்துல அதிர்ச்சியும் விளங்கிக் கொள்ள முடியாத காரியமும் காணப்படுகிறது. இயேசுவை தேவகுமாரனாக அறிந்திருந்தவர்களுக்கு அவர் சாதாரண மனிதனைப் போல மரித்து அடக்கம் பண்ணப்படுவார் என்கிறதை அவர்கள் எப்படி எண்ணினார்கள் என்று தெரியவில்லை. மேசியாவை குறித்ததான வெளிச்சம் அவர்களுக்குள்ளே இல்லை, இரட்சகரை குறித்ததான அறிவு அவர்களுக்குள்ளே இல்லை. ஆகவே அவரை சாதாரண ஒரு தேவகுமாரனாக பார்த்து அவர் மரித்து அவருடைய சடலத்துக்கு தைலம் பூச வேண்டும் என்று வந்தார்கள். ஆனால் இயேசு உயிர்த்தெழுந்த பொழுதுதான் அவர்களுக்குள்ள ஏதோ ஒரு பயம் கலந்த ஒரு ஆச்சரியம் வருகிறது. ஒருவேளை இயேசு உயிர்த்தெழுந்து விட்டாரா? நம்பவும் முடியாமல் நம்பாமலும் இருக்க முடியாமல் அவர்கள் ஓட்டமும் நடையுமாய் அப்போஸ்தலர்களிடத்தில் திரும்பி வந்தார்கள் என்று பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உயிர்த்தெழுதலின் செய்தி நமக்கு கற்றுக் கொடுக்கிற சத்தியம் என்னவென்று சொல்லி கவனித்தால், இன்றைக்கு நாம் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறோம். யோசித்து பாருங்க, நம்ம தாத்தா பாட்டி காலத்துல சத்தியம் பெருசா தெரியாது. இயேசு ஏன் அது வரைக்கும் விக்கிரகங்களை தெய்வமாய் நம்பிக்கொண்டிருந்த நம்முடைய முற்பிதாக்கள் இயேசுவை குறித்து அறிந்த பொழுது விக்கிரகங்களை எல்லாம் விட்டு விட்டு கர்த்தரை தெய்வமாய் ஏற்றுக்கொண்டார்கள். ஒரே ஒரு நம்பிக்கை தான், இயேசு என்கிற நாமத்தின் மேல் நாம் வைக்கிற விசுவாசம் நம்மை பாதுகாக்கும், நம்மை ஆசீர்வதிக்கும், நம்மை வழிநடத்தும், நமக்கு நித்திய ஜீவனை தரும். ஆகவே நம்பிக்கையோடு கர்த்தரை பின்பற்றினார்கள். நம்முடைய முற்பிதாக்களுக்கு ஒருவேளை ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும் என்பதோ, பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதோ, தேவனுடைய சத்தியம் எப்படி இருக்கிறது என்று அந்த மலை பிரசங்கத்தை குறித்ததான அனுபவங்களோ அவர்களுக்கு கிடையாது. ஆனா மனசாட்சிக்கு பயந்தவர்களாக தேவனை பின்பற்றினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. நாம் எல்லோரும் படித்து பட்டம் பெற்றிருக்கிறோம். எல்லாருடைய கரங்களிலும் வேத புஸ்தகம் இருக்கிறது. இந்த வேதத்துல தேவனுடைய வார்த்தை இருக்கிறது. கற்பனையாகிய தேவனுடைய வார்த்தையை படித்து அதை கை கொண்டு பின்பற்ற வேண்டிய நாம் இன்றைக்கு இந்த தேவனுடைய வார்த்தையின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்று கவனித்து பாருங்க. இல்லை. விசுவாசம் உள்ளவர்களாகி ஞானஸ்நானம் பெற்றவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள் என்று வேதம் சொன்னாலும் நம்ம இன்னும் பாரம்பரிய முறைப்படி தான் ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டிருக்கோம். கவனிச்சு பாருங்க. அது பாரம்பரிய சபையா இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய சபையா இருந்தாலும் சரி, ஒரு மனிதன் மனம் திரும்பி நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன்னு சொன்ன பிறகு எந்த போதகரும் அவனுக்கு ஞானஸ்நானம் கொடுக்குறாங்களான்னா இல்லை. பாரம்பரிய சபைகள்ல குழந்தையா இருக்கும் பொழுதே ஞானஸ்நானம் கொடுத்துட்றாங்க. அந்த குழந்தைக்கு சத்தியம் என்ன தெரியும்? தெரியாது. அதை பத்தி நம்மளுக்கு அறிவு இருக்கா? இல்லை. எதுக்கு சிறு பிள்ளைகளுக்கு சத்தியம் தெரியாத குழந்தைகளுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கணும்? யாரும் கேட்கறதும் இல்லை, அந்த ஞானஸ்நானம் கொடுக்கிற ஊழியர்களுக்கும் அறிவு இல்லை. சரி, ஆவிக்குரிய சபைகளை எடுத்துக்கொள்ளுங்க. ஒழுங்கா நீங்க சர்ச்சுக்கு ஆராதனைக்கு போயிட்டு இருந்தா போதும். இப்ப நீங்க ஒரு சபைக்கு புதுசா ஆராதனைக்கு போறீங்க, ஒரு 10-15 வயசு உங்களுக்கு ஆகுது, 16 வயசு ஆகுது. உடனே அந்த பாஸ்டர் சொல்லுவார், நீ ரெகுலராக சபைக்கு வந்துட்டு இருக்க, நீ ஞானஸ்நானம் எடுக்கணும். சிலர் சொல்லுவாங்க, பாஸ்டர் எங்கள் குடும்பத்தில் கஷ்டம், கண்ணீர், நீ ஞானஸ்நானம் எடுத்துருமா சரியாயிரும். சிலர் சொல்லுவாங்க, என் குடும்பத்தில் சமாதானமே இல்லை, சத்துரு போராட்டமாக இருக்கு, ஞானஸ்நானம் எடுத்துட்டு சரியாயிரும். நான் கேட்குறேன், ஞானஸ்நானங்கிறது மனுஷனுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான வழியா?
ஞானஸ்நானங்கிறது ஒரு மனிதனுக்கு சமாதானத்தை கொடுக்கிற வழியா? அது விசுவாசத்தினால் உண்டாகும் நீதி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது தேவனுடைய நீதி என்று எண்ணப்படுகிறது. எப்படி? ஒரு மனிதன் மனம் திரும்பும் பொழுது, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெறும் பொழுது, கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாய் வாழ்வதற்கு அவன் அந்த ஞானஸ்நானம் என்கிற ஒரு பகுதியை கடந்து செல்ல வேண்டியது இருக்கிறது. நான் இயேசுவை விசுவாசிக்கிறேன், பாவத்துக்கு மரித்திருக்கிறேன், நீதிக்கு பிழைத்திருக்கிறேன், இனி பாவ வாழ்க்கைக்கு திரும்ப மாட்டேன் என்பதற்கு அடையாளமாக அவன் விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் எடுக்கணும். ஆனா இன்றைக்கு சபைக்கு வருகிற எல்லாருக்குள்ள நம்ம ஞானஸ்நானம் கொடுக்கிறோம். ஒரு குடிகாரனுக்கு ஞானஸ்நானம் கொடுக்காம இருக்கிறோமா? ஒரு 2 மனைவி உள்ளவனுக்கு ஞானஸ்நானம் கொடுக்காம இருக்கிறோமா? அல்லது ஏதோ கடமைக்கு ஆலயத்துக்கு வந்துட்டு போறவனுக்கு ஞானஸ்நானம் கொடுக்காம இருக்கிறோமா? யோசித்து பாருங்க. நம்ம எல்லாருக்கும் ஞானஸ்நானம் கொடுக்கணும் கட்டாயமா? கிடையாது. ஏன்? சத்தியத்தை அறியாதபடி வாழ்ந்துட்டு இருக்கோம். இயேசு மரித்து உயிர்த்தெழுவார் என்பதை சீசர்கள் அறியாமல் இருந்தது போல இயேசுவை எதற்கு பின்பற்றுகிறோம் என்பதை அறியாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். அப்ப உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு சத்தியம் என்னன்னா, மனுஷனுடைய சரீரத்துக்கு அழிவுண்ட ஒழிய ஆத்துமாவுக்கு அழிவு கிடையாது. அந்த ஆத்துமா தன்னை தந்த தேவனிடத்திற்கு போகணும். இன்றைக்கு மரித்து அடக்கம் பண்ணப்படுகிற நாம் எல்லோருமே ஒரு நாளிலே இயேசு கிறிஸ்துவின் வருகையில உயிர்த்தெழுந்திருப்போம். மத்திய ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்படுவோம். உயிரோடு இருக்கிறவர்களும் சரி, மரித்தவர்களும் சரி, இயேசு கிறிஸ்து வரும்பொழுது அவர்கள் எழுந்திருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு அழகான பிரமாணத்தை தருகிறார். மனிதனே, உனக்கும் அழிவு கிடையாது, உன் ஆத்துமாவுக்கும் அழிவு கிடையாது. ஒண்ணு, அந்த ஆத்துமா நித்திய நித்திய காலமா நரகத்துல இருக்கும், இல்ல நித்திய நித்திய காலமா பரலோகத்துல இருக்கும். இப்போ உயிர்த்தெழுதல் உண்டு என்கிற ஒரு சத்தியத்தை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். யோசித்து பாருங்க. அப்படியானால் நாம் எத்தனையாய் வேதத்தை அறிந்து தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வசனத்தை கை கொண்டு வாழ வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு அதற்கேற்ற வாழ்க்கை நம்மிடத்துல காணப்படுதா? எந்த ஆலய ஆராதனைக்கு வந்தாலும் சரி, உபவாச ஜெபத்துக்கு வந்தாலும் சரி, முழு ஜெபத்துக்கு வந்தாலும் சரி, குடும்ப ஆசீர்வாதத்துக்கு வந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வந்தாலும் சரி, விடுதலை ஜெப முகாமுக்கு வந்தாலும் சரி, அநேக ஜனங்கள் எப்படி வராங்க தெரியுமா? ஐயா என் கடன் பிரச்சனை மாறணும், ஐயா என் பிள்ளைக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், ஐயா என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும், ஐயா எனக்கு ஒரு வீடு கட்டப்படணும். எந்த கூட்டத்துக்கு போனாலும் மண்டைக்குள்ள என்ன இருக்குன்னா அந்த உலகத்தை குறித்த பாரம் தான் இருக்கு. ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரணும் என்கிறதை குறித்த அறிவோ, மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை பின்பற்ற வேண்டும், நானும் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் என்கிற அறிவோ, பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்கிற வாஞ்சையோ, அன்புள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்கிற அர்ப்பணிப்போ ஒன்றுமே இல்லாம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இயேசு உயிர்த்தெழுந்தது நமக்கு எதை கற்றுக் கொடுக்கிறது? இரண்டாவதாக ஒரு காரியத்தை கவனிச்சா, சடங்காச்சாரங்களை விட்டு விலகணும்.
யோசித்து பாருங்க. இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக்கொண்டு நாம் வாழுகிற முறைகள் தவறாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து சொன்னாங்க, எண்ணெய் பூசி ஜெபம் பண்ணுங்க, வியாதியஸ்தர் சுகமாகும்னாங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஜெப என்ன, ஜெப என்ன, கோயில் என்ன, கோயில் என்னன்னு அதை வாங்கி வீட்டில் வச்சுட்டு அதை ஒரு பெரிய புனிதமான பொருளாக பார்க்குறோம். நமது நம்பிக்கை எண்ணெயின் மீது சென்று விட்டது. இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை விட்டு விட்டோம். அப்போ உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம், He is the Almighty, அவர் சர்வ வல்லமையுள்ளவர், அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஆனா நாம் இன்னும் மனக்கண்கள் திறக்கப்படாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. இந்த மரியாள் தேவதூதன்ட்ட ஒரு கேள்வி கேட்பா பாருங்க. என்ன கேட்பான்னா, அவரை வைத்த இடத்தை காமிங்க, நான் போய் அங்கே எடுத்துக்கிறேன். பிரியமானவர்களே, இயேசுவை அறியாத ஒரு வாழ்க்கை, இயேசுவோடு பழகினாலும் இயேசுவோடு சஞ்சரித்தாலும் அவரை அறியாதபடி வாழ்ந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நமது வாழ்க்கை அப்படித்தான் இருக்கிறது. ஆகவே உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற விசுவாசிக்கிற நாம் அவர் நமக்கு கற்றுக் கொடுத்த கற்பனைகளின் வழியாய் நடப்போம் என்று சொன்னால் பாக்கியவான்களாய் இருப்போம். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல நாளிலும் உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். நீர் வந்ததின் நோக்கத்தையும் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த சத்தியத்தையும் விட்டுவிடாமல் உமது பிரமாணங்களை கை கொள்ளுகிறவர்களாக உம்முடைய பரிசுத்த பாதையில் நடக்க நீர் எங்களுக்கு கிருபை தார். ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது அன்பின் கரத்தில் தந்து நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உங்க முகத்தை அவர்கள் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையாயிரும். உம்முடைய வார்த்தைகள் அவர்களை வாழ வைக்கட்டும். உம்முடைய வார்த்தைகள் அவர்களை உருவாக்கட்டும். உம்முடைய வார்த்தைகள் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.